சோனமுத்தா போச்சா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தானோட சூப்பர் எயிட் வாய்ப்பு வந்து இருக்குங்க. இவங்க இந்தியா கிட்ட தோத்ததுக்கு அப்புறம் இவங்களோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியா வந்து பாகிஸ்தானை ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் எல்லாரும் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னப்பா பாகிஸ்தானோட நிலைமை இப்படி ஆயிப்போச்சு, பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அமெரிக்கா கிட்டையும் தோத்து போட்டாங்க, இப்போ இந்தியா கிட்டையும் தோத்துட்டாங்க, இதனால இவங்க சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆக முடியுமா? அப்படியே சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா அடுத்து என்ன நடக்கணும் அப்படின்றதுதான் நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தான் வந்து சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகிறது இந்தியா அமெரிக்கா இந்த ரெண்டு டீம் கையில தாங்க வந்திருக்கு. இவங்க நினைச்சாதான் பாகிஸ்தானால வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து போக முடியும். ஏன்னா இப்போ குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் இந்தியா அமெரிக்கா இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸ்ல வந்திருக்காங்க. இந்தியா வந்து அயர்லாந்து கூட மேட்சை வின் பண்ணிட்டோம், பாகிஸ்தான் கூட மேட்சை வந்து வின் பண்ணிட்டோம். இனி ஒரு மேட்ச் வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம கம்ஃபர்டபுளாக சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடுவோம். இப்போ அடுத்து வந்து அமெரிக்காவும் அதே நிலைமையில தான் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் கனடா கூட வந்து வின் பண்ணிட்டாங்க, செகண்ட் மேட்ச் வந்து பாகிஸ்தான் கூட வந்து வின் பண்ணிட்டாங்க. அவங்களும் இன்னும் ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடுவாங்க. இப்போ இந்த சமயத்துல தான் பாகிஸ்தான் என்ன வேண்டுவாங்கன்னா, ஐயோ கடவுளே, இந்தியா அமெரிக்கா இந்த ரெண்டு டீம்ல ஏதாவது ஒரு டீமு இனிமேல் வரப்போற மேட்ச் எதையுமே ஜெயிக்கவே கூடாது, எல்லா மேட்ச்லயுமே தோத்துக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி தோத்தா மட்டும்தான் என்னால சூப்பர் எயிட்டுக்கு போக முடியுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேண்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க வேண்டுதெல்லாம் நடக்குமா? ஏன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து இனி அடுத்து யாரு கூட மேட்ச் இருக்கு? ஒன்று வந்து அமெரிக்கா கூட வந்து இருக்கு, இன்னொன்று வந்து கனடா கூட வந்து இருக்கு. இதுல அமெரிக்கா கூட நம்ம வீழ்த்தி மிகப்பெரிய அப்செட்டை கிரியேட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கனடா கூடலாம் வந்து நம்ம தோக்க வாய்ப்பு இருக்கா? ஈஸியா இப்ப இருக்கிற நிலைமையில ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அதனால வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியாவை கெஞ்சுறதெல்லாம் கண்டிப்பா நடக்கவே நடக்காதுங்க. ஆனா இந்த விஷயத்துல பாகிஸ்தான் நினைக்கிற மாதிரி செகண்ட் கண்டிஷன் வேணா ஒத்து வர வாய்ப்பு இருக்குங்க. அமெரிக்கா வந்து அடுத்து இருக்கிற ரெண்டு மேட்சையும் தோத்தாங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஈஸியா சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆவாங்க. இது வேணா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அமெரிக்காவுக்கு வந்து அடுத்து நம்ம இந்தியா கூட ஒரு மேட்ச் வந்து இருக்கு, அயர்லாந்து கூட ஒரு மேட்ச் வந்து இருக்கு. நம்ம இந்தியா வந்து அமெரிக்காவை வீழ்த்திடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அயர்லாண்டும் அமெரிக்காவை வீழ்த்திட்டாங்க அப்படின்னா அடுத்து வரப்போற மேட்சை வந்து பாகிஸ்தான் வந்து வின் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியா சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடுவாங்க. ஆனா பாகிஸ்தான் வந்து அடுத்து வரப்போற மேட்சை வின் பண்ணா மட்டும் பத்தாதுங்க, நல்ல கம்ஃபர்டபுளா வின் பண்ணி அவங்களோட நெட் ரன் ரேட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் பாகிஸ்தானால சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா இப்போ அமெரிக்கா வந்து இவங்களுக்கு தகுந்தாப்புல ரெண்டு மேட்ச் தோக்குறாங்கன்னே வச்சுக்கோங்களேன், அப்படி இல்லாம வந்து திடுதிப்புன்னு மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அப்போ பாகிஸ்தான் ஈஸியா வெளியே போயிடுவாங்களா அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையிலே அதுதாங்க வந்து நடக்கும். ஒருவேளை இந்தியா வர்சஸ் அமெரிக்கா மேட்ச்லலாம் வந்து மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பாகிஸ்தானோட சோழி வந்து முடிஞ்சு போயிடும். ஈஸியா இந்தியா அமெரிக்கா ரெண்டு பேர் வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடுவாங்க. அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன வேண்டுவாங்கன்னா, மழையும் விழுகாம இருக்கணும், அமெரிக்காவும் அடுத்த ரெண்டு மேட்ச் வின் பண்ணணும், இது எல்லாமே நடந்தால் மட்டும்தான்ப்பா எங்களால் சூப்பர் எயிட்டுக்கு போக முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்போ பாகிஸ்தானுக்கு என்ன ஒரு நிலைமை இருக்குன்னா, போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் என்ன நிலைமை இருந்துச்சோ அதே நிலைமை தாங்க இப்பயும் வந்திருக்கு. ஏன்னா போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இதே மாதிரி பாகிஸ்தான் வந்து இந்தியா கிட்ட வந்து தோத்தாங்க. அதுக்கப்புறம் ஜிம்பாப்வே வந்து பாகிஸ்தானை வந்து வீழ்த்தி மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணாங்க. இதனால போன தடவைலாம் பாகிஸ்தான் வந்து செமிஃபைனலுக்கு போவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து இருந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல சவுத் ஆப்பிரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. சவுத் ஆப்பிரிக்கா வந்து கடைசி நேரத்துல நெதர்லாந்து கிட்ட வந்து தோத்தனால ஈஸியா பாகிஸ்தான் செமிஃபைனலுக்கு போய் நம்ம எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தும் விதமா ஃபைனல் வரைக்கும் வந்து போயிட்டாங்க. அது மாதிரி இந்த தடவை லக் இருந்து அமெரிக்கா ரெண்டு மேட்சை தோத்தாங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிடுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.